Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாம் கடைகளில் வாங்கும் ஒரு சில பழங்களில் ஸ்டிக்கர் குறியீடுகள் ஒட்டப்பட்டிருக்கும். அதற்கு என்ன அர்த்தம் என்று நீங்கள் யோசித்தது உண்டா? பழங்களில் இருக்கும் ஸ்டிக்கர் குறியீடுக்கான அர்த்தம் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். சந்தைகளில் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட, நச்சுக்கொல்லியினால் தயாரிக்கப்பட்ட மற்றும் இயற்கை முறையில் இருக்கும் காய்கறி மற்றும் பழங்கள் போன்ற அனைத்து வகையான காய்கறிகளையும் விற்பனை செய்கின்றனர். எனவே இது போன்றவற்றை கண்டுபிடிப்பதற்கு நாம் பழங்களில் பி எல் யூ என்னும் குறியீடு போட்ட ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். பி எல் யூ ஸ்டிக்கர் என்பது பிரைஸ் லாக்அப் நம்பர் எனப்படுகிறது. அப்படி என்றால் நாம் வாங்கும் காய்கறிகள் மற்றும் பழங்களில் பூச்சிக்கொல்லி, மரபணு மாற்றம் அல்லது இயற்கையானது இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த பி எல் யூ குறியீடு எண்கள் பயன்படுகின்றன. காய்கறி மற்றும் பழங்களில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று இது போன்ற நான்கு இலக்கு குறியீடு எண்கள் இருந்தால் அது வழக்கமான முறையில் பூச்சிக்கொல்லி பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டது என்பதை குறிக்கிறது. நாம் வாங்கும் காய்கறி மற்றும் பழங்களில் எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு இது போன்ற எட்டில் துவங்கும் ஐந்து இலக்கு குறியீடு எண்கள் இருந்தால் அது மரபணு மாற்றம் செய்து விளைவிக்கப்பட்டது என்பதை குறிக்கிறது. நாம் வாங்கும் காய்கறி மற்றும் பழங்களில் தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டு இது போன்ற ஒன்பதில் துவங்கும் ஐந்து இலக்கு எண்கள் இருந்தால் அது இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஆரோக்கியமான உணவுப் பொருள் என்பதை குறிக்கிறது. மேலும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட காய்கறி உணவுகளை நாம் அன்றாடம் சாப்பிட்டு வந்தால் இது நமக்கு நாள்பட புற்றுநோய் கட்டிகளை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.